வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. ஷர்ட்லாம் எடுத்துக்கலாமா?
ஆமாம்,
எல்லாம் அயன் பண்ணி ரெடியாக இருக்குது.
கிளியக்கா எனக்கு ஒரு மார்க்கெட் எடுப்போன்னுச்சு.
ம்
இப்போ நான் சொன்னேன் சரி
ஷீட்டை மாற்றிடுறோம் நாங்கள் இன்றைக்கி.
சரின்னு.
ம் ஷீட்டை மாற்றிட்டோம் நாங்கள். பத்து நாள் ஆகுது ஷீட்டு மாற்றியாச்சு. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து திரும்ப மாற்றுவோம். இப்போ இந்த ரூம்தையும் மாற்றி விட்ருவோம். அப்போ தான் நாளைக்கு ஒன்றா போட்டு துவைச்சி காய வைக்கலாம். மழை வர டைம் வேறு, அதனால் வெயில் அடிக்கும் போதே துவைச்சி போட்டால் தான்.
அப்போ அந்த ஷீட்டு போத்தி போத்திக்கிற ஷீட்டு அந்த பக்கம் போ.
இப்படித்தான் வருங்களா?
புது ஷீட்டு மாற்றியாச்சு இந்த ரூமுக்கு. இது அத்தை ரூம். இன்றைக்கி காலையில் பொங்கல் செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததுனால வடை போட்டாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி. இதில் சாம்பார் தான் மிஸ்ஸிங், டைம் இல்லை. பொங்கல் வடைன்ன உடனே வாழலையில் சாப்பிட்லான்னு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால் டக்குன்னு தோட்டத்துக்கு போய் வாழலை கட் பண்ணிட்டு வந்து நாங்கள் இன்றைக்கி வாழலையில் சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து பொங்கல், இன்னைக்கு வடை செஞ்சாச்சு. மறக்காமல் சாம்பார் தான் செஞ்சேன்.
ம்
ஒரு ஒரு நாள் ஒன்று மிஸ் ஆகி
ஆமாம், ஒரு நாள் சாம்பார், வடை, சட்னி, பொங்கல்.
டைம் பத்தாம அதனால.
ம்.
கூட எடுத்துட்டு வந்துட்டாங்களா?
வந்தால் உட்காந்துருக்கேன் கொண்டு.
அதான் எடுத்துருக்காங்க போல.
இன்றைக்கி பப்பாளி பறிக்க போகிறோம். வாங்க போகலாம். அப்படி போயிட்டு அங்கே ஒரு மரம் இருக்குதுல்ல, அதில் எடுக்க போகிறோம்.
ஆ, ட்ரையருக்கு போட சொன்னாங்க.
இவன் தான், இவன் பேர் என்னடா? உன் பேர் என்னடா? இல்ல இல்ல உண்மையான பேர் சொல்லு. நீ வேற லொக்கானே சொல்லிட்ட. போடு, நீ முகத்துல படாம போடு.
இந்த
அவ்வளோதான். சரி, அது பழுத்தது கோழிக்கு. அவ்வளோதானே போதும்ண்ணா. இதெல்லாம் சின்னதாக இருக்குது.
இது பறிச்சிருச்சுமா பழமெல்லாம்.
ம் முடிஞ்சுதா? சரி வா. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு பழம். இது ரொம்ப பழுத்தது, கோழிக்கு போடுறதுக்கு. அவ்வளோதான். வா எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கிறியா? அங்கே கொடுத்துரு பின்னாடி. ம்
அவன் டக்கு டக்கு டக்குன்னு ஏறிடுறான்.
இது எனக்கு டவுட்டு தான் பிடிக்கிறது, ரொம்ப ஹைட்டில் இருக்குது. ஒரு நாள் கீழே விட்டேன் அப்படிதான். டேய் மெதுவாக போடுறா. இவ்வளோ ஆ ஆ
கையில் கொண்டாடுறானா?
ஆ, அவன் மெதுவாக கொண்டு வந்துடுறானா.
சரி அப்போ வந்துரு. ஏன்னா இது ஹைட்லேருந்து போடுறது கொஞ்சம் கஷ்டம்.
பத்திரம்ப்பா.
மெதுவா வா.
ரெண்டு
எப்படி இறங்குறான் பார்த்தியா?
ரெண்டு கையிலே ரெண்டு சைடு.
இப்படி கிராஸ் பண்ணிக்கிட்டா
ம் எல் நல்லா பாதுகாப்பு. இவங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து மரத்தில் ஏறுது இல்லை.
பழகிட்டா. அங்கே மேலம்மா முன்னுக்கு ரெண்டு மரம், அதையும் பார்த்துரு.
எங்க அங்கேயா?
ஆ, அதையும் பார்த்துரு.
இது ரொம்ப பழுத்து. இங்கே பாருங்க, இது ரொம்ப பழுத்து ஓட்டை, குருவி ஏதோ ஒன்று ஓட்டை போட்டிருக்குது. இது நம்ம கோழிக்கு. இங்கே பாருங்க, அழகாக போட்டிருக்குது. இது நமக்கு. ம் வா போகலாம். பின்னாடி ரெண்டு மரத்தில் எடுத்துட்டு இப்போ முன்னுக்கு வந்துட்டோம். இப்போ அங்கே போய் ஒரு மரத்தில் பார்க்க போகிறோம். பப்பாயாரு ராக்ஸியும் என் கூட வருது. ராக்ஸி நேற்று நல்லா குளிச்சிச்சு.
ஐயோ.
ராக்ஸி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க, நல்லா குளிச்சிச்சு நேற்று. இல்லை ராக்ஸி? அம்மா ராக்ஸி கேட்டுக்கிட்ட சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க புல் வெட்டி. நானே ராக்ஸி அத்தை மூணு பேரும் போகிறோம் பார்க்க.
இப்போ புஷ்பா அப்படியே கீழே முன்னுக்கு போயிடுறீங்களா? எனக்கு அந்த முன்னுக்கு செய்யணும். சின்னம்மாவும் சொல்கிறாங்க முன்னுக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னு. இதை கொஞ்சம் பொறுத்து செய்வோம். ஆ, முன்னுக்குன்னா பங்களா கி கிட்ட.
பாருங்க, அன்னைக்கு கட் பண்ணோம்ல, அது திரும்ப வளர்ந்துருச்சு. இப்போ திரும்ப கட் பண்ணுறாரு. இப்போ பெருமாள் கட் பண்ணுறாரு. இதெல்லாம் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலன்னா காடு மாதிரி அசிங்கமாக ஆயிரும். எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருச்சுல. ஹைட்டாகவே இருக்கட்டும், சும்மா ட்ரிம் பண்ணி மட்டும் விட்டுருங்க. உயரத்தை கம்மி பண்ணிடாதீங்க. இது ஃபுல்லாக இருக்குது கட் பண்ணுறது. இந்த சைடும் கட் பண்ணும். கத்தி நல்லா ஷார்ப்பாகிடுச்சு.
ஆனால் சாரா இது உயரமா இருக்குமா?
ஆமாங்க, அத்தை, ஹைட்டாகவே இருக்கட்டும்.
ரொம்ப ஹைட்டா இருக்கணுமா?
ஆமாம், அப்படி தான் இவங்க சொன்னாங்க. ஹைட்டு கட் பண்ணிடாதீங்க, அது லென்த் அப்படியே இருக்கட்டும். நாங்கள்
முன்னுக்கு தெரியுற மரம் இல்லை, அது பின்னுக்கு உள்ள மரம். பின்னால் அந்த பூ பூத்துருக்கு பாருங்க, சிவப்பு பூ.
தண்ணி பாருங்கள், மழை வந்தால் ஓடும். நேற்று காமிச்சோம் எப்படி ஓடிட்டு இருக்கு. குட்டி ஒரு நீரோடை, அழகாக இருக்கும்.
ம் எவ்வளோ விழுந்து கிடக்குது.
வாங்க போவோம். அங்கே ஜம்புக்காய் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறான். எங்க அவன் வரலையா? இவன் பேர் வந்து லொக்கான்னு கூப்பிட்றாங்க. எதுக்கு லொக்கான்னு கூப்பிட்றாங்க? லொக்கானா என்ன அர்த்தம்? இப்படி திரும்புடா, பெருசுன்னு கூப்பிடுவோம்ல, அது அந்த மாதிரி.
லொக்கானா பெரியவன் அர்த்தம்.
உன் பேர் என்ன?
துஷாந்த்.
துஷாந்த். எவ்வளோ அழகான பேர். வா போகலாம்,
துஷாந்தன்.
வாங்க போகலாம்.
நான் வரலம்மா.
சரி, அங்கே போய்க்கலாம். பழுத்ததை மட்டும் எடு, வெள்ளையாக இருக்கிறதுலாம் வேணாம். ஏய் கொட்டுதுடா. வா, கீழே எவ்வளோ பழுத்தது கிடக்குது. உனக்கு பிடிக்குமா இது? ஒய், உனக்கு பிடிக்குமா? போன வாட்டி பக்கத்தில் இருக்குது பாருங்க உக்ரசை. இதை பிச்சு எடுத்து காலி பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது இந்த மரத்துக்கு வந்திருக்கிறோம்.
என்ன அந்த பறவை சுற்றுது, ஒரு வேளை கூடு கட்டி வச்சிருக்குது போல். ஒரு மாதிரி வித்தியாசமான சவுண்டு அந்த பறவை. காட்டுங்க கூடையே. இங்கே பாருங்க எப்படி ஒரு அழகான பழம். கலரை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. இது வேற அந்த குருவியெல்லாம் வந்து கிளி அழகாக கொத்தி சாப்பிட்ருக்குது. இது நல்லா நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னல, இந்த மரம் பழம் காலி ஆகிற வரைக்கும் இங்கே வந்து வந்து போயிட்டுருக்கோம். இந்தாடா நீ கொஞ்சம் எடுத்துட்டு நீ கொஞ்சம் சாப்பிடு.
பூ பூ சின்ன பூ.
இது கிராம்பு மரம். கிராம்போட வித்தியாசத்தை காட்டுறேன்னு அத்தை சொல்கிறாங்க. அதனால பறிச்சிட்ருக்குறாங்க. இதோட பூ, காய், பழம் மூணும் இருக்குது. அது வந்து காட்டணுமா வீடியோவில், அதனால அவங்க எடுக்கிறாங்க.
இது
ம்
இப்போதான் அரும்பு விடுது.
ம் இப்படி தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில்.
சரியா? ஸ்டார்டிங்கில் இந்த பார், அதுக்கு கொஞ்சம் பெருசானது இந்த பார்.
ம் ம்
ஆயிடுச்சா? அப்புறம் இந்த பார்,
இது நல்லா முத்தி போச்சா
இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து பறிப்போம்.
அந்த பச்சையாக இருக்கிறது.
பச்சையாக இருக்குது. இதை வந்து ட்ரை ஆக்கிட்டு அதுதான் கிராம்பு ஆச்சா.
ம் ஆமாம்.
அது முடிஞ்சுது.
ம்
இப்போ இந்த அது அப்படியே வளருது பார். அப்படியே பறிக்காம விட்டோம்னா இந்த இந்த பார் மொட்டு உதிர்ந்து வந்துச்சா.
நல்லா காய் மாதிரி ஆயிடுச்சு. ம்
இதெல்லாம் அது அது அடுத்தடுத்த ஸ்டேஜ்.
ம்
இந்த இந்த அப்படியே சிவக்கு இந்த பழம்
பழம் தான் போட்டால் வளரும்.
இது முளைக்கும். இதில் தான் ம மரம் முளைக்கிறது.
ம் ம் அந்த
இதிலெல்லாம் முளைக்கவே முளைக்காது. பழத்துலேருந்து தானே கொட்டை வரும். அதுதான் தேரி.
ஓகே.
ம்
பழம் அந்த கலர் காமிச்சாங்கள்ல, அது விழுந்து வளர்ந்தது தான் அந்த சின்ன சின்ன செடியெல்லாம்.
அது பக்கத்தில் இருக்கு ஒரு மரம்.
இது பெரிய கிராம்பு மரம். இதுக்கு அடியில் இருக்கிறது தான் அந்த குட்டி குட்டி செடி. புளிச்ச கொய்யா பழம். இந்த இந்த மரம் இதுதான் வித்தியாசமாக இருக்கும்.
மரத்தில் வந்து
பிரித்து காட்டுங்க.
அந்த பாரு, அந்த பக்கம் காயெல்லாம் இருக்கு பாரு, அங்கே பாரு.
இருங்க, இதை உரிச்சு காட்டுவோம். இது பாருங்க எப்படி இருக்குது. அப்படியே கொய்யா பழம் மாதிரி தான், ஆனால்
ஆனால் இப்போ பழுத்தது குழு புழு வச்சிருச்சு.
புளிப்பும் இனிப்பு இல்லை, இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இந்த பாரு, இதில் புழு வந்துருச்சு.
ஐயா தூக்கி போட்டுடலாம். நமக்கு ஒன்று கூட கிடைக்கல.
இந்த பாரு, அங்கே காய் எவ்வளோ அழகா. இங்கே பாரு, அங்கே பாரு, அந்த அந்த ஒயர்கிட்ட பாரு.
இந்த பாருங்க, ஆ எவ்வளோ இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது. அந்த பக்கத்தில் நமக்கு இருட்டில் தெரியல.
ம்
இந்த பக்கம் இந்த பசங்க யாருன்னா வந்தால் தான் எடுத்து கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, நல்லா முத்துன பாக்கு.
இது வந்து என்னென்ன கடிக்கும் இதை?
அனில்.
அணில் பாருங்க, பாக்கு கூட விட்டு வைக்காம இதையும் கடிச்சு வச்சிருக்குது. நம்ம அணில் வந்து நிறைய தோட்டத்துக்கு வந்து நஷ்டத்தை தான் இது பண்ணுது. இங்க பாருங்க, அந்த பெரிய அணில் நான் சொல்றது, குட்டி அணிலும் தான், ஆனா பெருசு ரொம்ப அதிகமா நாசம் பண்ணும். அதால கடிக்க முடிஞ்ச அளவுக்கு உரிச்சி இருக்குது. நல்ல பாக்கு, எவ்வளோ பெரிய பாக்கு பாருங்க, பெரிய சைஸ். எப்படி அணில் சுரண்டி வச்சிருக்குது. இதுதான் டூரியன் பூ. இது வந்து இதுக்கு அடுத்தது தான் காய் வரும்ல.
கா ம்
உள்ளுக்கு பிரிங்க எப்படி இருக்குது பாப்பா. அது பூவை ஒரு பூவை பிரித்து காட்டுங்க, மற்றதெல்லாம் கீழே போட்டுருங்க.
இந்த இது தான் காயாக வரும்.
அந்த மொட்டு மாதிரி இருக்கும்,
இந்த இது இந்த
அந்த நீட்டமாக இருக்குது அதுதான்.
ம்
ம் சரி. இன்றைக்கி வந்து இன்சுலின் கீரை எடுக்க போகிறேன்.
ம்
எதுக்குன்னா வாரத்தில் ரெண்டு நாள் இந்த கீரை சாப்பிட்றது நல்லது.
ம்.
இது பாருங்கள், இந்த மாதிரி லைட் க்ரீனில் தான் எடுக்கணும். கொஞ்சம் எலசாக எடுத்தால் பச்சை சம்பல் செய்ய போகிறோம். நம்ம கடாயில் போட்டு வதக்கிறது சமைக்கிறதெல்லாம் இல்லை, அதனால இப்படி எடுத்தால் நல்லாயிருக்கும். மழை பெஞ்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இருந்தாலும் நம்ம நல்லா கழுவிடணும் ஒரு வாட்டி இதை. ஏன்னா அப்படியே சாப்பிட்றதுனால பூச்சி ஏதாவது இருக்கும். உப்பு போட்டு நல்லா கழுவிடணும். இது கொஞ்சம் போதும், அதிகமாக சாப்பிடக்கூடாது, மருந்து மாதிரி இது. இது வந்து டெய்லி ஒரு இலைய பச்சையாக எடுத்து நல்லா கழுவிட்டு மென்று சாப்பிட்டாலும் சுகர் இருக்கிறவங்களுக்கு நல்லது. சரியா? இப்படி தான் இருக்கும் அந்த பச்சை சம்பல் கீரை. இந்த சுகர் கீரை எடுத்தேன்ல, அது கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு செஞ்சுருக்குது. தேவிகா ம் நைட்டி எடுத்து பிடிச்சிக்கோங்க. தேவிகா வெயிட் வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று. ப்ரெஷரை பார்ப்போம்.
அந்த வெயிட்டு கம்மி தான்.
ம், அது வெயிட் கண்டிப்பாக
நாற்பத்தி ஆறு தான் பத்தாது. கீழே பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வேலை செய்கிற எல்லாருக்கும் ப்ரெஷரும் வெயிட் செக் பண்ணோம். ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் டாக்டரை பாருங்கன்னு சொல்லிடுவோம். மாதத்தில் ஒரு வாட்டி எப்போயாவது ப்ரெஷர் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் டாக்டரை போய் பாருங்கன்னு சொல்லுவோம். லோ ப்ரெஷராக இருந்தால் நல்லா சாப்பிடுங்க, எதெல்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்லுவோம். பேசிக்காக என்னெல்லாம் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிடுவோம். அப்புறம் டாக்டர்கிட்ட போக சொல்லி பார்க்கவும் சொல்லுவோம். இது சும்மா நாங்கள் செக் பண்ணிக்குவோம் ப்ரெஷர்லாம் நார்மலாக இருக்குதான்னு. நூற்றி பதினஞ்சு seventy two.
Heart beat sixty two.
heart beat வந்து சிக்ஸ்டி டூ.
கொஞ்சம் லோ ப்ரெஷர் தான்.
துளசி வந்து நாற்பத்தி நாலு புள்ளி மூணு.
வெயிட் குறைய.
தேவிகா விட கம்மி. இப்படி சுற்றி சுற்றலாம் போல.
ரெண்டு சுத்தா உருமுது உருன்னு.
இங்கே ஸ்ரீலங்காவில் எப்படின்னா கிளினிக் போடுவாங்க மாதம் மாதம். ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்களாம் செக் பண்ணிக்குவாங்க. ஃப்ரீயாக மாத்திரையும் கொடுத்துருவாங்க. துளசி இது வந்து one sixteen by sixty eight. இதுதான் இருங்க நைட்டி வச்சுக்கோங்க. புஷ்பா அறுபத்தி அஞ்சு புள்ளி நாலு. அறுபத்தி அஞ்சு. ஏய்
பூசுக்கு ப்ரெஷர் பார்க்க வந்துருக்கு. புரிய கையில் பார்ப்போம். அதுக்கு புஷ்பா ப்ரெஷர் மீட்டர் உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஐயோ ஐயோன்னு ஓடுது பாரு.
துளசி வெயிட் பத்தாது. நூற்றி நாற்பத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தி ஒன்று.
அங்கே பாரு.
இது இது தூக்க முடியல, பரவாயில்ல.
இல்லை.
இந்த இங்கே போட முடியல. கீழே வைங்க ஃப்ரீயா அப்படியே.
சரியான காத்துப்பா.
வேறு எப்படி காற்றடிக்குது. மழை வரப்போகுது, நல்ல மழை.
தூரியன் மரம் பாரு, வேற கலர் காட்டுது.
ஆமாம், டபுள் கலரில் திருப்பிக்கிச்சு இலைலாம்.
இலையில அந்த காற்று அடிக்கிறப்ப திரும்பி வேற ஒரு கலர் காட்டுது, ப்ரௌன் கலர்.
காற்று மழை தான். ஐயோ வே வேன் கத்துது அந்த வாத்து. இந்த சின்ன வாத்து ரெண்டும் தான் ஒரே சவுண்டு. எல்லாம் போயிட்டாங்க. மழை வரப்போகுது, அதனால் சீக்கிரமாக தீனியை போட்டு உள்ளே போட்டுற வேண்டியது தான். ஒரே கூட்டம் பாருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்டாலும் தீனியை பார்த்தோன்னே அப்படி ஒரு ஆசை அதுங்களுக்கு. எல்லாம் உள்ளே போயிடுச்சு. ஒரே ரகலை. இந்த ரோஜா பூ எதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன்னா, நான் வந்து இந்த குளிக்கிற பவுடர் அரைக்க போகிறேன். பச்சை பயிறு, கடலை மாவு, இந்த ரோஜா இதழ், அதுக்கப்புறம் ஆவாரம் பூ, வெட்டி வேர், இதெல்லாம் நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டா வாசனையாகவும் இருக்கும், ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. எங்களுக்கு இங்கே வந்து குளிர் கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால ஸ்கின்னெல்லாம் ட்ரை ஆகும், ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி. இது சோப்பு போட்டால் இன்னும் அதிகமாயிரும். அதனால் இந்த மாதிரி போடுறது நல்லது. ராக்ஸி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. மழை வந்தால் இடி இடித்தா பயம் அதுக்கு, அப்போ மட்டும் வீட்டுக்குள்ளே வந்துடும். ராக்ஸி வா, ராக்ஸி வா. வாலாட்டுறத பார்த்தீங்களா? ம் என்ன பயமா? மழை வந்துருச்சா? இடிக்குதா? ராக்ஸிக்கு இடினா பயம். நல்லா குளித்து வெள்ளையாக இருக்குது ராக்ஸி சுத்தமாக. இப்போ என்ன பண்ணோம், மண்ணிலலாம் போயிட்டு நல்லா பூசிட்டு விளாடிட்டு வரோம். இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.